Welcome to Umaiyal Kitchen. வாழ்க வளமுடன். இங்கே பாருங்கள், இது என்ன கிரேவின்னு. இது ஆக்சுவலாக கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் நம்ம இன்றைக்கி வாழைக்காய் குழம்பு வச்சு இந்த க கிரேவி பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அது மட்டும் இல்லை, இது எல்லாத்துக்கூடயும் பொருந்தும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல், சாதம் எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன், சிம்மில் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். நாலு வரமிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது மீடியம் காரமாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு. இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு two to three minutes dry roast பண்ணால் போதும். ஹையில் வைக்க வேண்டாம், சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். இப்போ நல்லா ஃப்ளேவர் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஆறணுன்னு அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சதை வந்து ஒரு மிக்சியில் சேர்த்துருக்கேன். இது ஆறிடுச்சு, அரைச்சிக்கலாம். அது கூட வந்து இன்னொரு மிக்சியில் வந்து ஒரு தேங்காய் கீத்து, அதாவது ஒரு தேங்காய் பத்தைன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். அது கூட வந்து ஒரு அஞ்சு முந்திரி பருப்பும் ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இது நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிருக்கேன். இது நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். ஒரு பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் கடுகு, உளுந்து, வெந்தயம் தாளிக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம். தாளிப்பு நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. இதில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு எட்டு சேர்த்துருக்கேன், ரெண்டாக நறுக்கி. கொஞ்சம் வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இது வதங்கட்டும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்க்கும் போது சீக்கிரம் வதங்கிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வாழைக்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு வாழைக்காவை இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல பவுடர், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பவுடராக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், போதும்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மூடி போட்டு வேக விடுவோம் கொஞ்ச நேரம். இப்போ வெந்துருச்சான்னு பார்ப்போம். ரொம்ப கொல கொலன்னு வேகக்கூடாது. இப்போ பாருங்கள், இப்படி கட் பண்ணால் இப்படி கட் ஆகணும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல முந்திரி பருப்பு, கசகசா, தேங்காய், அதை சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி நல்லா ரிச்சாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் சீக்கிரமும் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேகட்டும். இப்போ நம்மளோட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், நம்மளோட valakai kulambu ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இது அப்படியே கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது எல்லாத்துக்கும் இது சூட் ஆகும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். நாளைக்கு வேறு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.